அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். ஸ்டார்ட் பண்ணும்போதே மனுஷன் வந்து ஸ்டேரிங்கை வேற பக்கம் திருப்பிட்டார், அதனால கொஞ்சம் அப்படி போயிடுச்சு. ஒரு அற்புதமான உரையை கொடுத்ததுக்காக வெயிலுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கிளாசிக்கான நான் சமீபத்தில் கேட்டதில் மிகச்சிறந்த உரைன்னு சொல்லலாம். அவர் என்னுடைய அறிவுக்கண்ணை திறந்துட்டாரு. என்னன்னா, தினம் தினம் நூற்றுக்கணக்கான பேர் வாக்கிங் போதை நான் பார்த்துட்டே இருக்கேன், உடல் மேலே அக்கறை இல்லைன்ட்டாருன்னு ஒரு செகண்ட் அப்படியே ஷாக் ஆகிட்டேன் நானே. அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், அது உடல் மேலே இருக்கிற அக்கறை இல்லை, இந்த உடலை இன்னும் எவ்வளோ நாளைக்கு உழைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம், நீட்டிக்கலாம் அப்படிங்கிறதான அந்த பயம்தான் நடக்க வைக்குது. அவன் சந்தோஷமா இருக்கிறதுக்காக நடக்கலை, இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்ட்ராவா நம்ம வேலை செய்யணும்னு நடக்கிறான். அது உண்மை. ஏன்னா மனிதர்கள் அவர் சொன்ன மாதிரி படைக்கப்பட்டது வந்து இந்த உலகத்தில் ஒரு எப்படி ஒரு சிட்டுக்குருவி வந்து வாழ்ந்துட்டு போதோ, எப்படி ஒரு கழுகு வந்து வாழ்ந்துட்டு போதோ, எப்படி ஒரு பன்னி வந்து வாழ்ந்துட்டு போதோ, அது மாதிரி நம்மளும் வாழ்ந்துட்டு போகிறதுக்கான ஒரு இதுதான். பிரபஞ்சம் அடிக்கடி ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துறாரு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜீவித நியாயம்னு சொல்லுவார். படைக்கப்பட்ட எல்லா உயிர்களுக்கும் ஒரு ஜீவித நியாயம் இருக்குது. ஒரு பூ இருக்குது, அந்த பூவுடைய ஜீவித நியாயம் என்பது அது அழகாக மலர்ந்து மனம் வீசி உதிர்ந்துடுறது தான். அப்போ மனுஷனுக்கு அதே ஸ்கேல் தான் இருந்திருக்கணும் இல்லையா? நம்ம நிறைய யோசிச்சு யோசிச்சு காம்ப்ளிகேட் பண்ணி காம்ப்ளிகேட் பண்ணி இப்படி வந்து இருக்கிறோம். பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். உறவு சிக்கல்களை பற்றி தான் மனுஷன் நிறைய பேசினார். வெயிலும் அதை தொட்டு நிறைய விஷயங்கள் சொன்னார். இலக்கியம் என்பது வெறும் உறவு சிக்கல்களை மட்டும் பேசுறது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். உறவு சிக்கல்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் இலக்கியத்தில், அதுவும் ஒரு அம்சம். அது ஏன் இவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்குது? நம்ம மாடர்ன் ஆகலை, மாடர்ன் ஆகலை. ஏன்னா நம்ம நம்மள மாதிரி ஒரு ஹிப்போக்ராட்டிக் சொசைட்டி எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் முகநூலில் இன்பாக்ஸில் விழுகிற மெசேஜுகள் இருக்குல்ல, அது எதுவுமே இந்த கற்பு நெறி ஒழுக்கம்லாம் பேசிகிட்டு இருக்காங்கல்ல, கண்ணகி பற்றி கழுதையை பற்றிலாம், இதெல்லாம் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. இது எனக்கு தெரிஞ்ச குறுகிய வட்டத்திலேயே நிகழும்போது லட்சக்கணக்கான இன்பாக்ஸ்கள் என்னென்ன நடக்குதுன்னு யாருக்குங்க தெரியும். ஆனால் வெளியில் நம்ம வந்து ஏன் இப்படி சேலை கட்டிட்டு போகிற, ஏன் இப்படி இடுப்பு தெரியுதுன்னு பேசிகிட்டு இருக்கோம். அயோக்கியத்தனமான ஒரு வேலை அது. அந்த ஹிப்போக்ரஸி இருந்துக்கிட்டே இருக்கு நம்மகிட்ட. ஒரு மாடர்னைஸ் ஆகிறதுங்கிறது அவர் சொன்னது காட்ஜெட்ஸ் மாற்றிக்கிறது இல்லை, மன ரீதியாகவே நம்ம நம்ம பண்பட வேண்டியிருக்கு. நான் என்னுடைய அனுபவத்திலிருந்து பேசுகிறேன். வெயில் மாதிரியோ மனுஷ மாதிரியோ ரொம்ப சீரியஸாக நான் பேச விரும்புகிறேன். என்ன எழுதப்படணும்? அப்போ நான் இது வரைக்கும் படித்தேன்ல, என்னெல்லாம் நான் படித்தேன் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறேன். எழுபதுகளின் துவக்கத்தில் என்னுடைய வாசிப்பு ஆரம்பிக்குது. அப்போ நான் வந்து படிக்கிற கதைகள் இருக்கு இல்லையா, அதில் அதிகமாக நான் கவனித்த ஒரு விஷயம் வந்து வேலையில்லா திண்டாட்டம். பெரும்பாலான கதைகள் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் தான் ஆரம்பிக்கும், வேலை இல்லாமல் திரும்புவாங்க. அந்த மாதிரி கதைகள் படிச்சிருக்கேன். வரதட்சணை கொடுமை படிச்சிருக்கேன். பெண்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு அங்கங்கே சில குரல்கள் கேட்கும். அப்புறம் சில பேர் வந்து சென்னையிலேருந்து தாம்பரத்துலேருந்து நான் பாரிஸில் போய் வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பேங்கில் வேலை பார்க்குறாரு அவர், சீசன் டிக்கெட்டில் ரயிலில் போய் வர்றாரு. சீசன் டிக்கெட்டில் ரயிலில் போய் வர்ற எனக்கு அந்த பயணம் பெரும் துன்பமாக இருக்குது. அந்த துன்பத்தின் ஒரே ஆசுவாசமாக நான் பார்ப்பது அந்தந்த ஸ்டேஷன்களில் நிற்கும் அழகான பெண்களைத்தான் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருந்தார். இதை படிக்கிற நான் வந்து எங்கள் ஊரில் காலையில் எடுத்து போய் களை எடுத்துட்டு வர பொம்பளையில பார்க்குறேன். ஏண்டா உனக்கு இது இவ்வளோ கஷ்டம்னா இவங்களுக்கு இருக்க கஷ்டத்தை பற்றி யார் எழுதுறது? தினம் காலையில் வெறும் கோமணத்தை கட்டிட்டு தோளில் மண்வெட்டியை போட்டுட்டு போயிட்டு வர்ற எங்கள் பெரியப்பா, அவருடைய கஷ்டத்தை யார் எழுதுறது? அது எப்போ லிட்ரேச்சரில் வரும் அப்படின்ற கேள்வி அப்போ வரல, ரெண்டாவது வந்துச்சு எனக்கு. ஸோ இலக்கியத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு வகுப்பு, ஒரு குறிப்பிட்ட சாராரின் பிரச்சனைகள் மட்டும் பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. மெதுவாக அது மாறி அடித்தட்டு மக்கள் பிரச்சனை, சமூக பிரச்சனை எல்லாமே வந்துச்சு. ஸோ நான் ரெண்டு பிரிவாக பார்க்குறேன். ஒன்று வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம். என்னுடைய மனம், என்னுடைய குடும்பம், என்னுடைய உணர்வுகள், என்னுடைய காதல், என்னுடைய காமம், அது என்னுடைய உள்முகமான ஒரு விஷயம். என்னை சுற்றி ஒரு உலகம் நான் இயங்கிக்கிட்டு இருக்கு. என்னுடைய உள்முக விஷயங்களை எல்லாத்தையும் பாதிக்கக்கூடிய காரணிகள் என்னை சுற்றி நிகழ்ந்துக்கிட்டே இருக்கு. இந்த சொசைட்டி, இங்கே இருக்க அரசியல், இங்கே இருக்கிற மதம், இங்கே இருக்கிற ஜாதி, அரசியல் அதிகாரம் எல்லாமே அதுவும் என்னை பாதிக்குது. ஸோ ரெண்டையுமே நான் சமமாக தான் பார்க்கணும். என் என்னை பற்றி மட்டுமே எழுதிட்டு இருப்பேன், என் பிரச்சனையை பற்றி மட்டுமே எழுதிட்டு இருப்பேன்னா அது ஒரு நல்ல இலக்கியம் நான் நினைக்கல. சமூகத்தை பற்றின அந்த ஜன்னலை நீங்கள் திறந்து பார்க்கணும் இல்லையா? ச அடக்குமுறை, சென்சார் பற்றியெல்லாம் சொன்னாங்கல்ல, எல்லா எழுத்தாளருக்குமே ஒரு செல்ல செல்ஃப் சென்சார் ஒன்று இருக்குது. நான் என்னுடைய கதைகளில் பாலியல் அதிகமாக எழுதுனதே இல்லை. அதுக்கு ஆரம்ப காலத்தில் ஒரு தயக்கம் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரே ஒரு கதை, ஒரு ரெண்டு மூணு கதையில தான் அதை மீ எழுதியிருக்கேன் நான். அதையும் ரொம்ப நாசுக்காக எழுதியிருக்கேன். அதுக்கு காரணம்னா என்னை பற்றி சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு இமேஜ் இருக்குது. அந்த இமேஜை நான் மெயின்டைன் பண்ண விரும்புகிறேன். மனசில் ஆயிரம் இருந்தாலும் அதை அப்படியே வச்சுட்டு எழுதுறது ரொம்ப டீசெண்டாக ஒரு ஜென்டில்மேனாக நம்ம இருக்க வேண்டியிருக்கு. அது வந்து ஒத்துக்கிறேன், அது ஒன்றும் கூச்சமெல்லாம் கிடையாது. அது இயல்பு, என்னுடைய இயல்புல அப்படி தான் இருக்குது. என்ன அந்த மாதிரி ஒரு செல்ஃப் சென்சார் எல்லாருக்குமே இருக்குது. அது தவிர வெளிப்புற அழுத்தங்கள், இப்போ அவர் சொன்னதில், இப்போ நான் சினிமாவிலையும் வேலை செய்கிறேன், ஓடிடி இருக்கு இல்லையா, அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ், இந்த மாதிரி ஓடிடியில் நீங்கள் கதாபாத்திரங்களுக்கு பெண் கதாபாத்திரத்துக்கு தேவின்னு பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஏன்னா ஏங்க தேவின்னு பேர் வைக்கக்கூடாது? தேவின்னு பேர் வச்ச பெண்கள் நம்ம ஊரில் இல்லையா? இருக்காங்க. தேவின்னு நீங்கள் பேர் வச்சீங்கன்னா அது வந்து ஒரு இந்து மதத்தின் ஒரு கடவுளை குறிக்குது, அதை நீங்கள் வைக்கக்கூடாது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் முருகன், ராம, லட்சுமணன் என்னென்னமோ பேர் வச்சுட்டு தான் இருக்கோம். எல்லா சாமி பேரும் தானே வச்சுருக்கோம். எங்கள் ஊரில் எல்லாருக்கும் சாமி பேர் தான். முருகன்னு நூறு முருகன் இருக்காங்க எங்கள் ஊரில். அப்போ தேவின்னு ஏன் ஒரு கதாபாத்திரத்துக்கு நான் பேர் வைக்கக்கூடாதுன்னா, அந்த தேவியை நீங்கள் ஏதாவது ஒரு திட்டுற சீன் வச்சுட்டீங்கன்னா அது இந்து மத கடவுளை திட்டுறதாயிருமேன்னு சொல்கிறாங்களாம். இது ஒரு லாஜிக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ முருகன் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு பேர் வச்சு ஒருத்தர் ஒருத்தர் திட்டினா அது முருக கடவுளை திட்டுறதா?
அப்போ இந்த சென்சாருடைய இந்த அபத்தத்தை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அப்போ எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நெருக்கடி நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. நான் இப்போ தொடர்ந்து வாசிச்சுட்டு இருக்கேன் இல்லையா, பல விஷயங்கள் வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் சமகால பிரச்சனைகளை நிறைய பேசிட்டு இருந்தாங்க, இப்பவும் பேசுகிறாங்க. பட் பேசப்படாத விஷயங்கள் நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் யாரும் எழுதலையே, இதெல்லாம் யாரும் எழுதலையே. உதாரணமாக ரெண்டாயிரத்துக்கு பிறகு எல்லா இடத்துலையும் சாலை விரிவாக்கம் பண்ணாங்க. நாற்கர சாலைன்னு ஒன்று பண்ணாங்க. ஒவ்வொரு முறை ஊருக்கு போயிட்டு வரும்போதும் பாதி இடிக்கப்பட்ட வீடுகள் நான் பார்த்துருக்கேன். அந்த பாதி இடிக்கப்பட்ட வீடுகளோட நிலைமை வந்து என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்கு. அதே மாதிரி ஒரு ஊர தோட்டம் வந்து அந்த பக்கம் இருக்கும், இந்த பக்கம் அவங்களோட வீடு இருக்கும். அவங்க ரெகுலராக போய் வந்துட்டு இருப்பாங்க டெய்லி. படார்னு ஒரு நாலு சாலை ஒன்று வந்துடுது, ஒரு பெரிய பாலம் வந்துடுதுன்னா அவங்க என்ன ஆவாங்க, எப்படி கிராஸ் பண்ணி போவாங்க, ரோட்டில் எவ்வளோ ஆக்சிடென்ட், அப்புறம் நாய்கள் அடிபட்டு செத்துக்கிட்டே இருக்கு. அந்த நாய்களுடைய புலங்கு வழியை வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. அவர் சொல்கிறார் இல்லையா, மரங்களில் மேல் கிளைகள் இருக்க பழங்கள்லாம் பறவைகளுக்குன்னு சொல்லி, நீங்கள் நாய்களவே நடமாட விடாமல் ஒன்று போடுறோமே, அது மனுஷனுடைய எவ்வளோ பெரிய சுயநலம். இது ஏதாவது ஒரு படைப்பில் வந்திருக்கான்னா வரல. இப்படி நேற்று ஒரு செய்தி படித்தேன், என்னை ரொம்ப ரொம்ப தொந்தரவு பண்ண ஒரு செய்தி. அதெல்லாம் வந்து எழுதப்பட வேண்டிய ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். மாஞ்சோலை எஸ்டேட் பற்றி, அது வந்து தொண்ணூத்தொம்பது வருஷ குத்தகைக்கு விடப்பட்டது. தொண்ணூத்தொம்பது நான் மாஞ்சோலைக்கு வந்து விகடனில் வேலை செய்யும்போது ரூட் பஸ்ன்னு ஒரு தொடர், அந்த தொடருக்காக சின்ன சின்ன கிராமங்களுக்கெல்லாம் பிரயாணம் பண்ண வேண்டியிருந்தது. நான் மாஞ்சோலை எஸ்டேட்டுக்கு திருநெல்வேலியிலேருந்து போனேன் என்னுடைய புகைப்படக்காரரோட. அப்போ என் கூட ஒருத்தர் வந்தார். அவர் ஒரு போஸ்ட்மேன். அவர் வந்து திருநெல்வேலியிலேருந்து தபால் எடுத்துக்கிட்டு போய் மாஞ்சோலையில் இறங்கி அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டில் சைக்கிள் வச்சுருக்காரு. அந்த சைக்கிளில் சைக்கிள் போகக்கூடிய இடத்துல சைக்கிள்லையும் நடந்து போகக்கூடிய இடத்துக்கு நடத்துலையும் போய் தபால் கொடுத்துருக்காரு. அந்த மாஞ்சோலைங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு ஸ்பேஸ். அங்கே இருந்து அந்த தொண்ணூற்றி ஒம்பது வருஷ குத்தகை முடிஞ்சு அந்த ஒட்டுமொத்த குடும்பங்களும் வெளியேறணும். யோசிச்சு பாருங்க, தொண்ணூத்தொம்பது வருஷங்கிறது கிட்டத்தட்ட நாலஞ்சு தலைமுறை. நாலஞ்சு தலைமுறையாக ஒரு இயற்கையான சூழலில் ஒரு விதமான வாழ்க்கைக்கு பழகின ஒரு பெரும் கூட்டம் அந்த வாழ்க்கையை ஒரு நாளில் இழந்து வேற ஒரு ஊருக்கு போகணும்னு சொன்னால் அவங்களுடைய நிலை என்னவா இருக்கும், அவங்க மனசு என்னவா இருக்கும்? இது என்னை பெருசாக தொந்தரவு பண்ணுது. ஆனால் இன்றைக்கு எழுதுகிற இளம் எழுத்தாளர்கள் இந்த மாதிரி விஷயங்களால் தொந்தரவு ஆகிறார்களான்னு எனக்கு தெரியல. அவங்க எல்லாருமே ரொம்ப வருத்தமாக இருக்க சில விஷயங்கள்லாம் சமூகத்தை கவனிக்கிறதே இல்லையோன்னு தான் தோணுது. சொசைட்டியை கவனிக்கணும். ஏன்னா அங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் நேரடியாக உங்களை பாதிக்குது. நான் படம் எடுத்தேன், அது வர்ற இருபத்தொன்று ரிலீஸ். அந்த படத்துக்கு நான் வடக்கன் அப்படின்னு தலைப்பு வச்சேன். அதான் வடக்கன்னு தலைப்பு வச்சேன். போன வருஷம் பிப்ரவரியில் ஷூட்டிங். என்னுடைய உதவியாளர் அகிலாஷ் சார் வந்திருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான் இந்த படத்துக்கு என்ன டைட்டில் வைக்கலாம்னு பேசி வடக்கன்னு வச்சோம். அந்த வடக்கன் தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பை வைக்கும்போது நான் என்ன நினச்சிக்கிறேன்னா, நம்ம ஊரில் எல்லாரும் சாதாரணமாக அவங்கள வடக்குங்க வடக்குங்கன்னு சொல்கிறோம். ஏய் வடக்க வேண்டாம், என்ன வடக்கா நல்லா இருக்கியா அப்படிலாம் பேசுகிறாங்க. வெகு மக்கள், எளிய மக்கள் பேசுகிறாங்க.
அதுதான் அந்த படத்துக்கு நூறு சதவீதம் பொருத்தமான தலைப்பு வச்சாச்சு வடக்கன். வச்சு விளம்பரம் பண்ணி எல்லாம் வந்து ஷூட் போயிட்டு அந்த நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு எல்லா பத்திரிகையிலையும். சென்சாருக்கு போயிட்டோம். படம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல படம், அதை நீங்கள் பார்த்தா தான் தெரியும். அது வரைக்கும் என் மனநிலை என்னவா இருக்குன்னா, இந்த படத்தை பார்த்த சென்சார் அதிகாரிகள் எந்திரிச்சு என்னை கைகுலுக்கி நல்ல படம் எடுத்திருக்கீங்க, ஒரே வன்முறையும் ரத்தமுமா இருக்கிற தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படம் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி என்னை பாராட்டுவாங்கங்கிற நூறு சதவீத நம்பிக்கையோட சென்சாருக்கு நான் போகிறேன். சென்சார் பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சுட்டு உள்ளே போன உடனே படம் பற்றி எங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, படம் நல்லா இருக்கு, ரொம்ப நல்ல படம், ஆனால் அந்த பேரை மாற்றிருங்க. எதுக்கு சார் இந்த படத்துக்கு இதுதான் சார் பேர்? எனக்கு இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சீனை குறைங்க, ஒரு டைலாக்கை குறைங்கன்னா சந்தோஷமாக குறைச்சிடலாம். நீங்கள் எங்கன்னா கழுத்தை பிடிக்கிறீங்க, ஏன்னா அதை வந்து நம்ம விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப பேர போய் அட சேர்ந்துருச்சு. இப்போ வந்து இப்படி சொல்கிறீங்களா? இல்லை இல்லை, அதுக்கான அவங்க காரணம் வந்து ரொம்ப வினோதமானது. அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, நீங்கள் ஏன் பிரிக்கிறீங்க? எதை நம்ம பிரிக்கிறோம்? வடக்கு தெற்குன்னு ஏன் பிரிக்கிறீங்க? வடக்கு தெற்கு நானா பிரிக்கிறேன்? வடக்கு தெற்குன்னு நான் பூகோளத்திலேயே படிச்சிருக்கேங்க, புவியியல் பாடத்திலேயே இந்த பக்கம் வடக்கு இந்த பக்கம் நான் பிரிக்கல. பீகார்ல இருந்து ஒருத்தர் வர்றாருன்னா அவர் நான் என்னன்னு சொல்லுவேன்? ஒன்று பீகாரின்னு சொல்லணும், இல்லை நார்த் இந்தியன்னு சொல்லணும். வேற சாய்ஸ் எனக்கு என்ன இருக்கு? இந்தியன்னு நான் ஏன் சொல்லணும்? ஏன்னா நானும் இந்தியன், அவரும் இந்தியன். இப்போ நான் வந்து இவர் வந்து இவர் இந்தியனுங்க அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் சிரிக்க மாட்டீங்களா? இல்லை இவர் தமிழ் சொன்னாலும் நீங்கள் சிரிப்பீங்க. யோ ரெண்டு பேரும் தானே தமிழன் இல்லையா? ஸோ நான் அதை சொல்ல முடியாது. அப்போ அவனை சுட்டுவதற்கான பெயர் இருக்குல்ல, அதை அவங்க வேணான்ட்டாங்க. இது ரொம்ப வருத்தமாக போச்சு. என்ன சார் இப்படி சொல்றீங்க? இல்லை வேண்டாம். என்ன காரணம் சொன்னாங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சினாரியோவில் யோசிச்சு பாருங்க, புற அழுத்தம் எப்படி ஒரு படைப்பை பாதிக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் கிளைமேட்டில் இந்த வார்த்தையை நீங்கள் ஒரு பப்ளிக் டொமைனுக்குள்ளே கொண்டு போனீங்கன்னா அது வந்து வேற மாதிரி பயன்படுத்தப்படுங்கிற பயம் எங்களுக்கு இருக்குது. அவங்க லாஜிக்காக சொல்கிறாங்க, அதனால வேண்டாம், இது வந்து வெகு மாஸ் மீடியாவில் கொண்டு போகாதீங்க சார், வேண்டாம். என்ன சார் யூடியூப்பில் வந்து வடக்குன்னு அடித்தா நூறு வீடியோ வருது, அதில் ஒரு வீடியோ வந்து முப்பது மில்லியன் வியூ போயிருக்கு சார். சார் அதுக்கு சென்சார் கிடையாது சார், ஆனால் அதை தான் சார் அதிகமாக பார்க்குறாங்க சார். அது பிரச்சனை இல்லை சார், எங்கள் டேபிளில் இதுதான் டிபேட், இந்த இடத்துல வந்து இதுதான் ரூல்ஸ். ரொம்ப நல்லவங்க சென்சார் ஆஃபீஸர், ரொம்ப அன்பெல்லாம் பேசினாங்க. ஆனால் இந்த விஷயங்கள் அவங்க சொல்கிறாங்க, சரி வேறு வழி இல்லை, சரி ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணிட்டு வாங்கன்னாங்க. வந்துட்டோம். வடக்கு அப்படின்னு பேர் வச்சு, வடக்கனை வந்து வடக்குன்னு வச்சு போய் சொன்னா அதுவும் வேணான்ட்டாங்க. அதுக்கப்புறம் மாற்றி கீட்டி இப்போ ரயில் அப்படின்னு பேர் வச்சு.
டைட்டில் மட்டும்தான் படம், அதே படம். ஆனால் படத்துக்குள்ளே வடக்கன்னு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. படத்துக்குள்ளே அந்த கேரக்டர் வந்து இன்னொரு கேரக்டர் வடக்கா அப்படின்னு கூப்பிடும், வடக்கன்னு சொல்லும். இது எதுவுமே வரக்கூடாது, மியூட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வேறு சாய்ஸே இல்லை, பண்ணிட்டோம். இது வந்து சூழல். நீங்கள் வந்து மனுஷ சொன்னதும் வெயில் சொன்னதும் உண்மைதான். இந்த மாதிரியான நிர்பந்தங்கள் நமக்கு இருக்கும். ஆனால் இதை மீறி நம்ம என்ன சொல்ல முடியும்? அதை மீறி அந்த படம் இருக்குல்ல, அந்த படத்துக்குள்ளே நம்ம சொல்கிற செய்தி என்ன, அதில் நம்ம என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது அடுத்த விஷயம். அதுக்கு தான் ஒரு படைப்பாளி நிற்கணும். வெயில் சொன்ன மாதிரி பயந்தான் நம்ம எதையுமே பண்ண முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்கள் மேலே ஒரு முத்திரை குத்துறதுக்கு, நீங்கள் ஒரு காதல் கவிதை எழுதுனா இவன் எந்த பொண்ணை காதலிக்கிறான்னு யோசிக்கிறதுக்கு, குறிப்பாக ஒரு பெண் அந்த காதல் கவிதை எழுதிட்டா அந்த காதல் யாருன்னே சொல்லிடுவாங்க. பாலியல் சார்ந்த கவிதை எழுதுனா, ஒரு பாலியல் இச்சை பற்றிய ஒரு கவிதையை ஒரு பெண் எழுதுனா, ஓ இவளுக்கு இந்த ஐடியாலாம் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு ஹிப்போக்ராட்டிக் சமூகம் தான் நம்ம. ஆனால் எனக்கு இதெல்லாமே இது இல்லை, எதிர்காலத்தில் என்ன எழுதணும் அப்படிங்கும்போது எனக்கு நான் வரும்போது யோசிச்சுட்டு வந்தேன், எதிர்காலத்தில் பெரிய த்ரெட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்க முடியும்? நான் ரொம்ப பெரிய த்ரெட்டாக நினைக்கிறது ஒரு பெரிய மனநோயாளிகள் கூடாரமாக இந்த சமூகம் மாறிடுமோங்கிற ஒரு பயம். அதுக்கு காரணம் மொபைல். மொபைல் பார்க்குற ஒரு ஜென்ரேஷன் நம்ம உருவாக்கிட்டே இருக்கோம். அந்த மொபைல்லையும் கூட ஒரு நிமிடம் ரெண்டு நிமிட விஷயங்களுமே வீடியோவாக பார்க்கக்கூடிய ஒரு சொசைட்டி. வெயிலும் நானும் கதையும் கவிதையும் எழுதி வச்சோம்னா இன்னொரு பத்து வருஷத்துக்கு நம்மலாம் படிப்போம். அதுக்கடுத்து வர்றவன் இந்த புத்தகத்தெல்லாம் என்ன செய்வான்னு நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாம் இருக்கும், ஆன்லைனில் இருக்கும். ஆனால் அவன் அதை வச்சு என்ன பண்ண போகிறான்? செத்து போனவங்களுடைய புடவையும் தலையினையும் தூக்கி எழுதுறதை பற்றி கவிதையெல்லாம் நான் படிச்சிருக்கேன். இறந்து போன அம்மாவின் புடவைகளை என்ன செய்யறது? இப்போ நாம் வீட்டில் ஒரு நூறு நூற்றம்பது புக் வச்சுருக்கோம். நம்ம இல்லைன்னா இந்த புத்தகத்தை நம்மளுடைய வாரிசுகள் என்ன செய்வாங்கன்னா எடைக்கு போடுவாங்களா? எடைக்கு வாங்க மாட்டாங்க போகிறதுக்கு ஒரு காலத்தில். ஸோ அந்த மாதிரி ஒரு தலைமுறையை நோக்கி நம்ம சொல்ல வேண்டிய செய்தி என்ன, எந்த வடிவத்தில் சொல்லணும்னு நம்ம யோசிக்க வேண்டியது. இனியும் நீங்கள் வந்து நான் நூறு பக்கம் நாவல் தான் எழுதுவேன், ஐநூறு பக்கம் நாவல் தான் எழுதுவேன்னு சொல்கிறதுல பெரிய அர்த்தம் இருக்கிறதா எனக்கு தெரியல. இந்த இடத்துல மனுஷ் மாதிரியான ஆட்களுடைய வேலையை ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். அவர் வந்து எதிர்கால தலைமுறையை வாசிக்க வைக்கிறதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை எடுத்திருக்காரு. இந்த மாதிரியா அங்கங்கே சில செயல்பாடுகள் இருக்குது. அப்புறம் எழுதுறதுக்கு படிக்கிறவனும் எழுதுறவனும் எப்பவுமே ரொம்ப மைனாரிட்டி தான். அந்த ஒரு சின்ன நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னதான் உலகம் மாறினாலும் படிக்கிறதுக்கு ஒரு பத்து முட்டா பையங்க இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் நம்ம எழுதவே முடியும். ஆனால் எதை எழுதணும்னு நான் விரும்புகிறேன்னா, இந்த ரெண்டாயிரத்துக்கு பிறகு சமூகம் அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ரேபிட்டான ஒரு சேஞ்ச் இருக்குல்ல. உதாரணமாக ரேடியோவிலேருந்து டிவி வர்றதுக்கு ஒரு பெரிய தூரம் நாள் ஆச்சு. ரேடியோ வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. ரேடியோவுக்கு பிறகு டிவி வர்றதுக்கு ரொம்ப நாள், டிவிக்கு பிறகு மொபைல் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் மொபைல் வந்த பிறகு எல்லாமே வேக வேக வேகமாயிடுச்சு. இந்த வேகம் இருக்குல்ல, இந்த வேகம் நம்மை மீறிய வேகம். மனுஷனுக்கு ஒரு நிதானம் இருக்குது. என்னோட இதயம் வந்து எழுபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு இவ்வளோ தான் துடிக்கணும் ஒரு வேகம் இருக்குல்ல. இந்த வேகத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நான் வந்து நார்மலாக இருக்க முடியும். இந்த வேகத்தை அதிகப்படுத்துகிற மாதிரியான ஒரு வேகம் என்னை சுற்றி நிகழ்ந்துக்கிட்டே இருக்கு. அந்த வேகத்தோட நம்ம ஓடணும் போது அது ரொம்ப பெரிய ஒரு பதட்டத்தை எனக்கு உருவாக்குது. அடுத்த ஜென்ரேஷன் அந்த வேகத்தை எப்படி ஈடு கொடுப்பாங்க? நம்மெல்லாம் வந்து கஷ்டப்பட்டிருக்கோம், நமக்கு கஷ்டத்தை ஃபேஸ் பண்ண தெரியுது. அவங்கள கஷ்டமில்லாத ஒரு பிராய்லர் கோழி குஞ்சுகள் மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க எல்லாம் மொபைல்லே கிடக்காங்க. ஒரு கிரைசிஸ் நாளைக்கு அவங்க எப்படி சமாளிப்பாங்க? இதுதான் எதிர்காலத்தின் மிகப்பெரிய பிரச்சனை நான் நினைக்கிறேன். சின்ன சின்ன குழந்தைகள் மன அழுத்தத்தில் இறந்து போகிறது, மார்க்கு நாலு மார்க்கு குறைஞ்சி போயிட்டா செத்து போக போகிறோம், சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த இளம் தலைமுறை, விளையாட்டை முற்றிலும் மறந்த ஒரு தலைமுறை, ஒரு பெரிய காட்ஜெட் அடிமை தலைமுறை என்ன மாதிரி சிக்கல்களை சந்திக்க போகுதுங்கிறத யூகிச்சு அதை பற்றி எழுதணும்னு தோணுது. அதை பற்றி எழுத மட்டும் இல்லை, பேசணும். அவங்க வீடியோ தான் பார்க்குறாங்க, வீடியோவில் பேசணும். வீடியோவில் ஒரு நிமிஷம் பைட்டு கொடுத்துட்டு இந்த புக்கை படிச்சீங்கன்னா மீதி டீட்டெயிலாக நீங்கள் படிக்கலாம். அந்த மாதிரி டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் நம்மளை கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கிட்டு, நம்மளுடைய சிந்தனைகளையும் அப்டேட் பண்ணிவிட்டு, எதிர்கால சந்ததிகள் நாசமாக போயிடாமல் இருக்கிறதுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறது தான் இன்றைய எழுத்தாளனுடைய சமூக பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.